அப்பா ஓடாது. ஒரே நண்டு அப்படியே கிலோ 250, 350, 450, 550 ரூபாய். ஒரு 550, 600 ரூபாய். ஒரு 600, 620, 650 ரூபாய். இங்க கேள்வி 650. ஒரு 650க்கு மேல கேள்வி இருக்கா? ஒரு 650 இங்க இருக்கா? இங்க.
ஆமா.
ஒரே எந்த நண்டு அப்படியே கிலோ 450, 550, 650 ரூபாய். ஒரு 650 ரூபாய் கேள்வி. ஒரு 670, 700 ரூபாய். ஒரு 700 ரூபாய். ஒரு 720 ரூபாய். ஒரு 730 ரூபாய். ஒரு 750 ரூபாய். ஒரு 770 ரூபாய். ஒரு 770 ஏகேஎஸ். அப்படியே இது அப்படியே கிலோ ஒரு 200 ரூபா. ஒரு 200 ரூபா, 210 ரூபா. ஒரு 2 10, 20 ரூபா, 30 ரூபா. ரெண்டு 50 ரூபா. ரெண்டு 60 ரூபா.
ஆமா.
கெளுரு 100 ரூபா. யாருக்கு? கெளுரு 100 ரூபாய்க்கு. கெளுரு 100 ரூபா யாருக்குன்னு போடுமா? ஒரு 80 ரூபா போடுமா? கிளறு, உயிர் கிளறு, உயிர் கிளறு 80 ரூபாய்க்கு. அந்த நண்டு அப்படியே 250 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 300 ரூபா. ஒரு 3 10, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா. ஒரு 350, 60, 70, 80. ஒரு 380. ஒரு 400 ரூபா. ஒரு 400 ரூபா ரம்ஜான். கொடுங்க. அப்படியே தாளஞ்சிரம் அப்படியே 150 ரூபா. தாளஞ்சிரம் அப்படியே 150 ரூபா. ஒரு 150 ரூபா சேமா ரவி போட்டுக்கோங்க.
இந்த மூணு எடுக்க போறேன், அந்த மூணு.
அப்படியே இந்த மூணு மீன் அப்படியே 250 ரூபா. ஒரு ரெண்டு 70, 300 ரூபா. ஒரு மூணு 20, 40, 60 ரூபா. ஒரு மூணு 60, மூணு 80 ரூபா. ஒரு 400 ரூபா. ஒரு 400 ரூபா. 400 ரூபா இங்க இருக்கத்தாங்க.
இந்தா.
அப்படியே இது ஒரு 100 ரூபா. ஒரு 110, 20, 30, 40, 50, 150 இங்க இருக்கத்தாங்க.
150, 200.
அது கொடுங்க. அது
150 அண்ணா, 200 சொன்னேன்.
அப்படியே இது அப்படியே கிலோ 200 ரூபா. அங்க கவி ரவி கவி. அப்படியே இது அப்படியே 150 ரூபா போடுமா? ஒரு 150 ரூபாய்க்கு கேள்வி. ஒரு 150, 160 ரூபா. ஒரு 170 ரூபா. 170 ரூபா ரொக்கத்தை வாங்கிங்க.
170.
எல்லாரும் யாரு கேக்குறது? ஒரு 300 ரூபா. ஒரு 310. ரொக்கம் 310. 300. ஒரே இது ஒரு 150 ரூபா. ஒரு 150 ரூபா. கெளுரு திருக்க அப்படியே 150 ரூபாய்க்கு. திருக்க 150 ரூபாய்க்கு. திருக்க 150 ரூபாய்க்கு.
இருக்க வேணாயா, என்ன அதான்
திருக்க 150 ரூபா. ஒரு 150 ரூபாய்க்கு திருக்க போடுமா?
நாலு நண்டு தானே.
அப்படியே நிறைய இருக்கு. திருக்க 150 ரூபா. ரம்ஜான் திருக்க வேணும்.
அப்புறம் என்ன மாப்பிள்ள வச்சீங்க?
ஏய், 300 ரூபாய்க்கு கிலோ. ஒரு 810 ரூபா. ஒரு 820 ரூபா.
வந்தாங்கய்யா.
ஒரு 830 ரூபா.
தம்பி.
இங்க கேளு 830 ரூபா. 830 IS wait போடுங்க.
எல்லாமா
கொஞ்சம் தள்ளி இடம் தான், இடம் தான்.
எல்லாமாண்ணே ஒரே ஆள்.
ஒரே இதுதான், ஒரே
இல்ல மாப்பிள, சொல்றா காலில் கொண்டா.
அண்ணே, இதுல ஒரு கிலோ ஒரு கிலோ கொடுங்கண்ணே எனக்கு.
ஒரே ஆள் போயிடுச்சு.
ஒரே ஆள் வாங்கிட்டாங்களா? என்ன மஞ்சோட்டா? ஏலக்கடையில, ஏலக்கடை. ஏலக்கடையில அப்புறம் வாங்கி.
கம்பெனிக்கெல்லாம் இந்த ரேட்ல எடுக்கல. கம்பெனில எல்லாம் இந்த ரேட்ல எடுக்கல.
கம்பெனி எடுப்பா வரும்.
ரெண்டு 300 ரூபா.
உடைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆள் வைக்கணும், அவ்வளவுதான்.
ரெண்டு வாங்கினா 150 ரூபா போட இருக்கணும். ரெண்டே எடுத்தா 150 ரூபா இருக்கணும். ரெண்டு வட்டம் ரெண்டே எடுத்தா 150 ரூபா. அப்புறம் எனக்கு தான் இங்க.
புண்ண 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 என்ன என்ன ஒரே ஒண்ணு, ஒரே ஒண்ணு. விடுண்ணே, விடுண்ணே. ஒண்ணு ரெண்டு பையன்.
ஒரே ரெண்டு மீன் அப்படியே 250 ரூபா. அப்படியே 15 250, 60, 70, 80, 90, 290, 300, 310 ரூபா ரொக்கம். மீன் இந்த மீன் அள்ளுங்க.
kattumavadi தான்.
அள்ளுங்க. ஒரு 300 ரூபா. கண்ணாடி
இது எடை தான், எடை தான்.
330. கொடுங்க அங்கேயா 330 ரூபா. ஒரு 50 ரூபா, 50 ரூபா. ஒரு 50 ரூபா, 50 ரூபாய்க்கு. ஒரு 50 ரூபா kattumavadi கண்ணு.
550 550, 550 ரூபா, ஒரு கிலோ 550 ரூபா.